السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله إلى آخر الآية. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: فأحب أن يرفع عملي وأنا صائم، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் மாதங்களை குறித்து பேசுகிற போது மாதங்களுடைய எண்ணிக்கை என்பது பனிரெண்டு. இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷ்ர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ். அது வானம் பூமி படைக்கப்பட்ட நாள் முதல் பனிரெண்டு மாதங்கள் என்பதை அல்லாஹ் தீர்மானித்தான். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். அந்த பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்களுக்கு சங்கை அதிகம், கண்ணியம் அதிகம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வே சொல்லுகிறான், நான் மாதங்களை பனிரெண்டாக ஆக்கியிருக்கிறேன், அதில் நான்கு மாதங்களை சிறப்பிற்குரிய மாதங்களாக ஆக்கியிருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அது எந்த நான்கு மாதங்கள் என்று சொல்ல வருகிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம் என்று தொடர்ந்து வரக்கூடிய மூன்று மாதங்கள், அதற்கு பிறகு இடையே இருக்கக்கூடிய ரஜபுடைய மாதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த நான்கு மாதங்களும் சிறப்பிற்குரியது, கண்ணியத்திற்குரியது என்பதாக திருக்குரானில் அல்லாஹ்வும் ஹதீஸ்களின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக எல்லா படைப்பினங்களும், உலகத்தில் எத்தனை எத்தனை படைப்பினங்கள் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய படைப்புகள் அனைத்துமே சமமான அந்தஸ்தை பெறுவதில்லை.
கோடிக்கணக்கான அதற்கும் மேலான படைப்பினங்களில் அல்லாஹ் மனித படைப்பை சிறப்பிற்குரிய படைப்பாக ஆக்கியிருக்கிறான். வலகத் கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய அந்த பிள்ளைகளை நாம் சங்கைப்படுத்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எல்லா படைப்பினங்களை விடவும் மனித படைப்பு என்பது சிறப்பிற்குரியதாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். படைப்பினங்களில் உயர்ந்த படைப்பு மனித படைப்பு. அதுபோல் நாட்களில் எல்லா நாட்களுமே சமமான நாட்கள் அல்ல, சம அந்தஸ்தை பெறக்கூடிய நாட்கள் அல்ல. சில நாட்களை அல்லாஹு தஆலா சிறப்பு படுத்திருக்கிறான், சில மாதங்களை அல்லாஹு தஆலா சிறப்பு படுத்திருக்கிறான், இடங்களில் சில இடங்களை அல்லாஹு தஆலா சிறப்பு படுத்திருக்கிறான். கஅபத்துல்லா, மக்கா, மதீனாவை அல்லாஹு தஆலா சங்கைக்குரிய பூமியாக ஆக்கி வைத்திருக்கிறான். அதுபோலத்தான் மாதங்களில் இந்த நான்கு மாதங்கள் சங்கைக்குரிய மாதங்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிற போது சொல்வார்கள், ரஜபுடைய மாதம் என்பது இருக்கிறதே ஷஹருல்லா, அது அல்லாஹ்வுடைய மாதம் என்பார்கள். ஷாபானுடைய மாதம் என்பது ஷஹரி, அது என்னுடைய மாதம். ரமலானுடைய மாதம் என்பது இது என்னுடைய உம்மத்தினுடைய மாதமாக இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, இந்த மாதங்களை கண்ணியத்திற்குரிய மாதமாக நாம் நினைக்க வேண்டும், அதன்படி நாம் அதை வரவேற்று அமல் செய்ய வேண்டும் என்கிற ஆர்வத்தை அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தருகிறார்கள். ரஜபுடைய மாதத்தினுடைய சிறப்புகள் குறித்து ஓரிரு வார்த்தைகள் இங்கு இன்ஷா அல்லாஹ் பேசப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவே ரஜபுடைய மாதம் துவங்கி விட்டால் இப்படி ஒரு துவாவை செய்வார்கள். நமக்கெல்லாம் தெரியும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். ரஜபிலேயும் ஷஅபானிலேயும் எங்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்வார்கள். ரஜபுடைய மாதத்தினுடைய அந்த சிறப்புகளை உணர்ந்த மனிதர்கள், ஷாபானுடைய மாதத்தினுடைய சங்கையை மதிப்பை உணர்ந்தவர்கள் நிச்சயமாக இந்த துவாவை செய்ய வேண்டும். மிக குறிப்பாக ரமலானை வரவேற்கக்கூடிய நபர்கள், ரமலான் இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்கிறதே என்று யோசிப்பதும் இருக்கிறது, இன்னும் இரண்டு மாதங்கள் தான் உள்ளது என்று அதை நினைத்து அதை வரவேற்கக்கூடிய விதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை தாங்களும் செய்தார்கள். இந்த இந்த மனித சமூகத்திற்கும் அதை கற்றும் தந்தார்கள். அவ்வாறு நீங்கள் துவா செய்யுங்கள், அவ்வாறு நீங்கள் ரமலானை வரவேறுங்கள். வந்ததற்கு பிறகு வரவேற்பது என்பதல்ல, ஒரு விருந்தாளி வர இருக்கிறார் என்றால் அதற்காக நாம் எவ்வளவு ஏற்பாடுகளை செய்ய வேண்டியதிருக்கிறது. ஒரு நிகழ்ச்சி நடைபெற வேண்டியதிருக்கிறது என்றால் அது மிகச்சிறந்த மிகப்பெரிய நிகழ்வாக இருக்க வேண்டும். அது சங்கைக்குரிய நிகழ்வாக நடந்து நிறைவு பெற வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நாம் என்ன செய்வோம்? அதற்காக தயாரிப்போம். இரண்டு மாதங்கள் அல்ல, பல மாதங்களுக்கு முன்னாலேயே அதை எப்படி செய்யலாம் என்று திட்டமிடுவோம், அதை வரவேற்போம், அதை நன்முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தில் நாம் செயல்படுவோம் அல்லவா? அந்த எண்ணத்தை மார்க்கத்திற்காக, குறிப்பாக ரமலானுடைய மாதத்திற்காக அந்த எதிர்பார்ப்பை வையுங்கள், அதற்காக நீங்கள் திட்டமிடுங்கள் என்கிற எண்ணத்தை சொல்லித்தரக்கூடிய துவாதான் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், ரஜபிலேயும் ஷஅபானிலேயும் பரக்கத் செய்வாயாக. இந்த ரஜபுடைய மாதத்தினுடைய சிறப்புகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, ரஜப் ஷஹருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம். அது அல்லாஹ்வுடைய மாதம். பொதுவாக நான்கு மாதங்கள் சங்கைக்குரிய மாதமாக திருக்குர்ஆன் ஹதீஸ் சொல்லி தந்திருக்கிறதே. இந்த மாதங்களில் நன்மைகளை ஒரு மனிதர் செய்தால் மற்ற மாதங்களில் என்ன நன்மைகளை பெறுவாரோ அதைவிட பன்மடங்கு நன்மைகளை இந்த மாதம் அவர்களுக்கு தந்துவிடும். அதுபோல் அதற்கு மாற்றமாக பாவங்களை யார் செய்தாலும் இந்த மாதத்தினுடைய மாதங்களினுடைய கண்ணியத்தை உணராதவராய் பாவங்களை யார் செய்கிறாரோ அவருக்கு அதிகமான பாதிப்புகளை, தாக்கத்தை இந்த மாதங்கள் ஏற்படுத்தி தரும் என்கிற எச்சரிக்கையும் இந்த செய்தியில் உண்டு. இந்த மாதங்களில் அதிகம் அதிகம் நீங்கள் நன்மைகளை பெறுங்கள், அல்லாஹ்விடத்தில் நெருங்குங்கள், அதற்காக உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள், ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள் என்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ரஜபுடைய மாதம், ஷாபானுடைய மாதம், இந்த இரண்டு மாதங்களிலேயும் அதிகம் அதிகம் நோன்பு நிற்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டே விட்டார்கள், இந்த ஷாபானுடைய மாதத்தில் ரஜபுடைய மாதத்தில் நீங்கள் அதிகமாக நோன்பு நோக்கிறீர்களே, என்ன காரணம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த ஷாபானுடைய மாதம் இதை குறித்துண்டான மதிப்பை, கண்ணியத்தை இந்த சமூகம் உணர தவறி இருக்கிறது. பல மக்கள் பொடுபோக்காக இருக்கிறார்கள், கவனக்குறைவோடு இருக்கிறார்கள். இதை கண்ணியத்தோடு நாம் வரவேற்று பயன்படுத்த வேண்டும். இந்த மாதத்தில் தான், இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான், இந்த ரஜபுடைய மாதத்திற்கு பிறகு அடுத்து வரக்கூடிய அந்த ஷாபானுடைய மாதத்தில் தான் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது, காண்பிக்கப்படுகிறது. இந்த மனிதர் இந்த வருடத்தில் என்ன அமல் செய்தார் என்கிற அந்த நன்மைகளினுடைய பதிவேடுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது போல அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது. அப்படி எடுத்து காட்டப்படுகிற போது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் அல்லவா? அல்லாஹ் மலக்குமார்கள் நம்முடைய நன்மைகளை எடுத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லுகிற போது இவர் இந்த எந்த நிலையில் இருந்தார், எந்த நிலையில் அவரை நீங்கள் விட்டுவிட்டு வந்தீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிற போது அவர் நோன்பாளியாக இருந்தால், அவர் நோன்பு நிற்கிற நிலையில் அவரை நான் விட்டுவிட்டு வந்தேன் என்று என்னை குறித்து மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்ல வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அப்படிப்பட்ட நிலையில் என்னுடைய அமல்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்பதால் நான் நோன்பு வைக்கிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த எண்ணம் உள்ளவர்களாக அதிகமான நன்மைகளை நாம் இந்த மாதங்களில் தேட வேண்டும். மிக குறிப்பாக அல்லாஹுக்கு மாற்றமான விஷயங்களை விட்டும் இந்த மாதங்களில், எல்லா மாதங்களிலும் நாம் தவிர்ந்து தவிர்ந்திருப்போம், அதில் சந்தேகம் இல்லை, தவிர்ந்திருக்க வேண்டும். ஆனால் கண்ணியம் நிறைந்தது என்று சொல்லப்படுகிற இந்த மாதங்களில் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் ரஜபுடைய மாதத்தினுடைய சிறப்புகள் குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லுகிற போது, சுவனத்திலே ஒரு ஆறு ஒன்று இருக்கிறது. அந்த ஆற்றினுடைய பெயர் என்பதே ரஜப் என்பதுதான். ரஜப் என்கிற ஒரு ஆறே நதியே ஓடுகிறது சுவனத்தில். அந்த நதியில் தண்ணீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் யாருக்கு தருகிறான் என்றால், இந்த ரஜபுடைய மாதத்தை யார் கண்ணியத்தோடு பயன்படுத்துகிறாரோ, இந்த ரஜபுடைய மாதத்தை சங்கைப்படுத்துகிறாரோ அவருக்குத்தான் அந்த நீரிலிருந்து தண்ணீர் அருந்தக்கூடிய அந்த வாய்ப்பை, பாக்கியத்தை அல்லாஹ் தருகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு நாள் இந்த ரஜபுடைய மாதத்தில் நோன்பு நோற்றக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நீர் புகட்டுகிறான். ஒரு நாள் ரஜபுடைய மாதம் முழுக்க இருக்கிறது, முப்பது நாட்களில் ஒரு நாள் நோன்பு வைத்தாலே அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நன்மைகளை தருகிறான். இன்னும் அந்த ஒரு நாளினுடைய நோன்பு என்பது இருக்கிறதே, அது ஒரு மாத நோன்பிற்கு சமமானது என்பதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நமக்கு ரமலானுடைய சிறப்புகள் குறித்து தெரியும், அதில் ஏராளமான நன்மைகள் கிடைக்கிறது என்பது தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது போல் ஷாபானுடைய மாதம் எவ்வளவு சிறப்பிற்குரியது, ரஜபுடைய மாதம் எவ்வளவு சிறப்பிற்குரியது என்பதை நாம் சொல்லித்தான் தெரிய வேண்டியது இருக்கிறது. ஒரு நாள் நோன்பு என்பது ஒரு மாத நோன்பிற்கு சமமான நன்மைகள் நமக்கு பெற்றுத்தரும் என்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுபோல் ஏழு நாட்கள் யார் நோன்பு வைக்கிறாரோ அவருக்காக நரகத்தினுடைய ஏழு வாசல்கள் பூட்டப்படுகிறது. அவர் எந்த வாசலின் வழியாகவும் அவர் நரகில் நுழைய மாட்டார், அவருக்காக அந்த நரகத்தினுடைய வாசல்கள் அடைக்கப்படுகிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மற்ற மாதங்களில் நான் நோன்பு வைப்பதற்கும் இந்த மாதத்தில் நோன்பு வைப்பதற்கும் உண்டான வேறுபாட்டை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அதுபோல் எட்டு நாட்கள் இந்த மாதத்தில் யார் நோன்பு வைக்கிறாரோ சுவனத்தினுடைய எட்டு வாசல்களும் அவருக்காக திறக்கப்படுகிறது. சுவனத்தினுடைய எட்டு வாசல்கள் அனைத்தும் திறக்கப்படுகிறது என்பதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். யார் இந்த அதிகம் அதிகம் இந்த மாதங்களில் நோன்பு வைக்கிறாரோ அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் நன்மைகளாக மாற்றப்படுகிறது. எத்தனை பாவங்கள் இருக்கிறது என்று நாம் எண்ணி பார்க்க முடியாத பாவங்களை செய்திருக்கிறோம். அந்த பாவங்கள் அனைத்துமே நன்மைகளாக மாற்றப்படுவதற்குண்டான ஒரு காரணியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிற போது, இந்த மாதங்களில் நீங்கள் நோன்பு வையுங்கள். குறிப்பாக ரஜபுடைய மாதத்தில் நோன்பு வைக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா இவ்வளவு மிக உயர்ந்த சிறப்புகளை அள்ளி தருகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த மாதத்தை நாம் கண்ணியத்தோடு வரவேற்க வேண்டும். ரமலானுக்காக இந்த மாதத்தை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பெருமக்கள் கேட்கிற துவா, ரமலானுடைய மாதம் அது நல்ல முறையில் என்னிடம் வந்து சேர வேண்டும், நான் ரமலானுடைய மாதத்தை அடைய வேண்டும் என்பது முதலாவது துவா. அடுத்த துவா என்பது, ரமலானில் நான் நன்றாக இருக்க வேண்டும், உடல் ரீதியாக சூழல் ரீதியாக நான் நன்றான முறையில தொழுது அல்லாஹுவை வணங்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக எனக்கு இருக்க வேண்டும் என்கிற அந்த துவா என்பது பெருமக்கள் கேட்டிருக்கிற துவாவாக இருக்கிறது. அந்த துவாவை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க தவறவிடக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த ரஜபுடைய மாதத்திலேயும் ஷாபானுடைய மாதத்திலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட மிக முக்கியமான துவாவாக நாம் ஆரம்பத்தில் சொன்னோம், எங்களுக்கு இந்த இரண்டு மாதங்களிலேயும் பரக்கச் செய்வாயாக, பரக்கத்தை தருவாயாக. இந்த இரண்டு மாதத்தினுடைய பரக்கத் என்பது அது ரமலானில் பிரதிபலிப்பை ஏற்படுத்தும் என்கிற விதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை செய்தார்கள். பொதுவாக பரக்கத் என்கிற துவா இருக்கிறதே, அது நாம் மணமக்களை வாழ்த்துவதற்காகவும் பரக்கத் செய்வாயாக என்று கேட்போம். யாராவது துவா செய்யுங்கள் எங்களுக்காக என்று கேட்டால் நாம் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லக்கூடாது, நான் உங்களுக்கு துவா செய்வேன் என்றும் சொல்லக்கூடாது. அல்லாஹ் ஒரு உங்களுக்கு பரக்கத் செய்வானாக என்று ஒரு துவாவை நாம் உடனே செய்துவிட வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவனாக இருக்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு நன்மைகளை தருவானாக, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக என்று நாம் உடனே அந்த துவாவை செய்துவிட வேண்டும். அப்ப ஒரு மனிதருக்கு உயர்ந்த ஒரு கோரிக்கையை துவாவை செய்வதாக இருந்தால் அவருக்காக நாம் பரக்கத்திற்காக துவா செய்தோம் என்றால் அதை விட பெரிய துவா இருக்க முடியாது. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக என்கிற அந்த சாதாரண வார்த்தைகளாக தெரியக்கூடிய அந்த துவா என்பது மிக உயர்ந்த நன்மைகளை, மிக உயர்ந்த பிரதிபலிப்பை அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகம் இல்லை. அந்த பரக்கத்தை இந்த இரண்டு மாதங்களிலேயும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அந்த பிரதிபலிப்பு என்பது உங்களுக்கு ரமலானில் தெரியும். ரமலானுக்காக யார் காத்திருந்து எதிர்பார்க்கிறாரோ அதற்காக அல்லாஹு தஆலா ஏராளமான நன்மைகளை அவருக்கு தருகிறான் என்கிற அந்த சோபனமும் இந்த துவாவின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள்.
மாதங்களில் சிறந்த மாதங்களாக இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வினுடைய மாதங்களை கண்ணியப்படுத்தக்கூடிய நபர்களாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ரமலானை நல்ல முறையில் அடைந்து அதை எதிர்பார்த்து காத்திருந்து நன்மைகள் பல செய்வதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் குடும்பத்தினர் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.